அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே பெருக்கல் முறையில் இரநூத்தி மூணு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்திங்கன்னா நண்பா இப்போ பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தாறு இருபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி முப்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தொன்று எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொன்று. ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ஏழு எழுநூற்றம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தொம்பது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றம்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி தொண்ணூத்தாறு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு நானூறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு. அடுத்தது ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொன்று. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தொன்று ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தேழு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தெட்டு நானூறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று நூறு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது இரநூத்தி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு நூறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினெட்டு எட்நூறு. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினெட்டு. ஒன்றாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எழுபத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு எழுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி அஞ்சு. நண்பா, இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். எட்டாம் தேதி கர்னியா அறுநூத்தி தொண்ணூத்தாறாவது ரூபா இப்படி வரப்போகுது. பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அதாவது ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போல் இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போல் வந்து முப்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிருக்குது. நாலாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு தாண்டி போயிருக்குது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு எட்டு ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து நாலு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து பதினாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், பி போர்டில் ரெண்டாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அதாவது எட்டு ரெண்டு ஒன்று. நேற்று வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தாங்க, அதை அப்படியே தூக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடுத்து ஐநூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் இறக்கியிருந்தாங்க, அப்படியே தூக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பரை தூக்கி கொண்டு கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். பெண்டிங் சார்ட் படி மறுபடியும் எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பர் இந்த முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.